ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பில் சாம்பார் தாங்க. அதில் முட்டை உடச்சி ஊற்றி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்கலாம். நார்மலாக சாம்பார் வச்சு பார்த்துருப்பீங்க பாசிப்பருப்பில். இந்த மாதிரி நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றுறதுனால குழந்தைங்களை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க பாசிப்பருப்பில். அந்த பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். அது ஓரளவு வெந்ததும் 2 சின்ன சைஸ் வெங்காயம், தேவையான அளவு பூண்டு, ஒரு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வெந்து வரட்டும். அதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வைக்கலாம். இந்த மாதிரி சம்மர் டைமில் இந்த மாதிரி வந்து கிச்சனுக்கு போனோன்னே நம்ம வந்து ஈஸியாக பண்ணிட்டு வந்துடலாம். குழம்பு என்ன குழம்புன்னு வைக்க தேடுறவங்களுக்கும் இந்த மாதிரி இதுவே வந்து ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்கும். இப்போ நம்மளோட பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதோட வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்படி வெந்து வர டைமில் நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிட வேண்டியதான். நல்லா சிம்மில் வச்சுட்டு பார்த்து மெது மெதுவாக ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஊற்றணும். ஒன்று ஒன்று பக்கத்தில் ஒன்று இருந்ததுனாலும் சேர்ந்துடும். அதனால் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல உடச்சி ஊற்றுங்க. இதே உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். சிம்மில் இருந்தால் தான் நல்லா முட்டையும் வெந்து வரும். பருப்பும் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நம்மளுக்கு வெந்து வர டைமில் நம்ம வந்து சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதோட கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, மணத்துக்காண்டி சோம்பு போட்டால் ரொம்பவே நல்ல மணமாக இருக்குது. அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கினதும் அதுக்கப்புறம் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இல்லாட்டி வெங்காயம் வந்து அவ்வளோக்கா வதங்காது. ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி நம்ம வந்து குழம்புல போட்டுற வேண்டியதான். நம்மளோட முட்டையும் வெந்துருச்சு. அதுக்கான தாளிப்பும் ரெடி. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம். 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சாதம் வச்சு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.